இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கிரகண காலகட்டத்தில் கிடைக்க போகிற அற்புதம் என்ன? கிரகணம்னாலே பயந்துட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சூட்சம் இருக்குங்க. ஒரு சில விஷயத்தை நாம் செய்து சக்ஸஸ் பண்ண காலகட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம இருக்கிற பாவத்தை போக்குறதுக்கு ஒரு சில காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது இந்த கிரகண காலகட்டம். மங்களக்காரகன் அந்த கலர் செவ்வாய் நிறத்தில் தெரியும். அப்புறம் நம்ம ஆட்சி ஒரு கிரகம் சூரியனே பூமி மறைக்குது, இருந்தாலும் அங்கே ரிஃப்ளெக்ஷன் தெரியும். இந்த விஷயம் பார்த்திங்கன்னா அது பேர். இந்த காலகட்டத்தில் நிறைய அற்புதங்கள் நடக்கும், அதை பார்ப்போம். ரைட், ஃபஸ்ட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியே போக வேணாம்பாங்க. வெறுங்கண்ணில் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு உச்சிதமாக இருக்காது. கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டம். தேவைப்பட்டால் தான் வெளியே போக வேண்டும். ரைட், இதை நம்ம விஷயம் பாயிண்ட் தான் வரும். இது சூட்சமம். நமக்கு எப்படி சார் லக்கா மாற்றிக்கிறது? ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் இது பண்ணிக்கலாம். ஸ்கின் அரிப்பு இருக்கிறவங்க ஸ்கின் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று சார் அரிச்சுக்கிட்டே இருக்கு, விசக்கடி மாதிரி இருக்குது சார், ஒரு தீராத வியாதிக்கு தீர்வுங்க. புற்றுநோய் சம்மந்தப்பட்டதுக்கு தீர்வு இங்கே தான் இருக்குது. அப்போ புற்றுநோய்க்கு பார்த்திங்கன்னா ராகு கேதுகள் ஒரு காரணமாக இருக்கும். புற்றில் எங்கே யாருங்க இருக்கா? ராகு கேது தானே. இப்போ ராகு கேது பிடியில் இந்த உடல் காரகணம் ஆத்ம காரகணம்னு மாற்றுகிற காலகட்டத்தில் கோயில் வழிபாடுகள் மந்திரங்கள் சபிக்கும் போது ஒரு விமோசனம் கிடைக்கும். முன்னோர்கள் மகால அமாவாசை திதி கொடுப்பது இந்த ராசிக்கு சிறந்தது. தவற விட்டுற வேண்டாம். ரைட்டுங்களா? ஏன் அப்படின்னா இதுக்கு விமோச்சனம், அதாவது தவற விட்ட அத்தனைக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு இறைவனாக கொடுக்கறது இந்த காலத்தில். கர்ண மகாராஜா பார்த்திங்கன்னா யமன மேல்லோகத்தில் இருக்கும் பொழுது Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கிரகண காலகட்டத்தில் கிடைக்க போகிற அற்புதம் என்ன? கிரகணம்னாலே பயந்துட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சூட்சம் இருக்குங்க. ஒரு சில விஷயத்தை நாம் செய்து சக்ஸஸ் பண்ண காலகட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம இருக்கிற பாவத்தை போக்குறதுக்கு ஒரு சில காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது இந்த கிரகண காலகட்டம். பொதுவாகவே கிரகணத்தில் செய்யக்கூடாதவை உண்டு, செய்ய வேண்டியதும் ஒன்று இருக்குது. அது உங்கள் ராசிக்கு என்னென்ன அற்புதம் பண்ணுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிஷப ராசி, இந்த ராசி பகவான் பார்த்திங்கன்னா சந்திர பகவான் உச்சம் பெறும். சந்திரன் உச்சம் பெறணும்னா நீங்கள் பர்மிட் பண்ணால் மட்டும்தான். அப்போ அழகு, கிளை, கிரியேட்டிவிட்டி, தாய்மை உள்ளம் எல்லாமே இந்த ராசியில் பொருந்திருக்கும். எல்லாமே எக்ஸ்ட்ரா. பால் பாக்கியங்கள் அப்படின்னு ஒரு பார்ப்போம். அதாவது பால் சம்மந்த பரணி சொல்லுவாங்க, நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. ராசியில் ரிஷபம், இங்கே தான் கோமாதாவெல்லாம் குறிக்கும் ரிஷபம் இல்லையா? இப்போ ஒரு விதம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக பால் பாக்கியத்துடன் குழந்தை பிறப்போடு இருக்கணும். அந்த ரிஷப ராசியில் நல்ல கிரகங்கள் பார்வை இருந்தாலும் சொல்லிடும், ஓகே நல்லா இருக்குங்க அப்படின்னு. இந்த மாதிரி சிறப்பு பெற்ற ராசி. ரைட், உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி மற்றும் நாலாம் அதிபதி கிரகன் கேது பிடின்னு பார்க்கிறார். மற்றும் கேது ராகு இந்த சர்ப்பங்கள் பிடியில் மாற்றார். இந்த அஸ்ட்ரானமிக்கெலாம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் 7 மற்றும் 8 7ஆம் தேதி நைட் 9:56 பக்கம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி அதிகாலை 1:26 வரைக்கும் கிரகணம். கண்ணில் பார்க்க, இந்தியாவில் தெரியும், கண்ணில் பார்க்கக்கூடியது. சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நடுவில் பூமி வருது. அக்னி பிளம்பாக காட்சியளிக்கும் சூரியனுக்கு நடுவில் நம்ம பூமி போகும் காலகட்டத்தில் அதில் அப்படியே பார்த்திங்கன்னா சந்திரனும் அந்த எஃபெக்டில் தெரியும். அப்போ ஒரு கிரகம் செவ்வாய் அந்த மங்களக்காரகன் அந்த கலர் செவ்வாய் நிறத்தில் தெரியும். அப்போ நம்ம ஆட்சி ஒரு கிரகம் சூரியனே பூமி மறைக்குது, இருந்தாலும் அங்கே ரிஃப்ளெக்ஷன் தெரியும். இந்த விஷயம் பார்த்திங்கன்னா அது பேர் இந்த காலகட்டத்தில் நிறைய அற்புதங்கள் நடக்கும், அதை பார்ப்போம். ரைட், ஃபஸ்ட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியே போக வேணாம்பாங்க. வெறுங்கண்ணில் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு உச்சிதமாக இருக்காது, கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டம். தேவைப்பட்டால் தான் வெளியே போக வேண்டும். ரைட், இது நம்ம விஷயம் பாயிண்ட் இப்போ தான் வரும். இந்த காலம் 7 மணி நேரத்துக்கு முன்னாடி, அட்மோஸ்ட் 7 to 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே கோயில் நடைய சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி தான் நடைய திறப்பாங்க. இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சூரியன் ராகு, சூரியன் கேது கிரகச் சேர்க்கை இருக்கோ, இல்லை லக்னத்தில் ராகு கேது இருக்கோ, இவங்கெல்லாம் இந்த நேரத்துக்கு முன்னாடி சிவாலயங்கள் இல்லை வீட்டு அருகில் இருக்கிற கோயிலுக்கு சென்று கிரகணத்துக்கு முன் இறைவனை வழிபாட்டு பண்ண கிரகணம் சம்பந்தப்பட்ட சர்ப்பம் சம்பந்தப்பட்ட தோஷத்துக்கு நிவர்த்தி உண்டு. இந்த காலத்தில் தான் இருக்கும். ஒருத்தர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகுலாம் சேர்ந்துருக்கும். அப்பா பையன் இருக்கக்கூடாதுங்க, அப்பா பையன் தனியாக இருங்க, இருக்கக்கூடாது. சரி, இருக்க வைக்கணும், என்ன பண்ணுறது? அதுக்கு பல பலன். அரசியல் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் பார்த்திங்கன்னா முயற்சிகள் பண்ணி தோத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சூரியன் ராகு பிடியில் இருக்கிறவங்க இதாக இருக்கும். அப்போ இந்த வலிமை தான். குழந்தை பிறப்பு, ஏன்னா சூரியன் பஞ்சம ஸ்தானாதிபதி காலபுருஷனுக்கு குழந்தை பாக்கியத்தில் பாதிக்கப்பட்ட பல பேர்த்துக்கு இந்த கிரகங்கள் சொல்லுவோம். பொதுவாக இது சதய நட்சத்திரத்தில் நடந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் நிவர்த்தி ஆகுதுங்க. அப்போ கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் தான், உங்கள் கர்மக்காரகன் தான். சதயத்தில் நடக்குது இல்லையா? சதயம், புரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரமெல்லாம் கவனமாக இருக்கணும். அதுக்கு அப்படியே திரிகோணத்தில் திருவாதிரை, அப்புறம் புனர்பூசம், இந்த நட்சத்திரமும் கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாதி, விசாகம், இந்த நட்சத்திரம் உடையவங்கள்லாம் சாந்தி பரிகாரம் பண்ணி ஆகணும். அது மந்திரம் இருக்கும், அனலோ அப்படின்னு யமோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த சாந்தி, அதாவது சர்ப நவகிரகத்துக்கு சாந்தி மாதிரி இந்த கிரகணத்துக்கு சாந்தி பரிகாரம் உண்டு பண்ணிக்கணும். ராசியில் பொதுவாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நிச்சயமாக செஞ்சு இல்லை ராசியோ லக்னமாக விழுந்துட்டால் பண்ணி ஆகணுங்க. நீங்கள் ரிஷபராசி, உங்கள் லக்னம் இதில் விழுந்துட்டால் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு, பார்க்கணும். மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். நான் சொன்னதில் உங்கள் லக்னம் இருந்து விட்டாலே, நான் சொன்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு சாந்தி மந்திரங்கள் ஜபிக்கணும். இதில் பண்ணும்போது லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், வீட்டில் மந்திரம் மெடிடேஷன் பண்ணலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, இறைவன் சம்மந்தப்பட்டது மட்டும் தீர்க்கணும். உணவு ஹெவியாக சாப்பிடக்கூடாது. இதுதான் பேசிக். ரைட். இந்த நேரத்தில் உங்களுக்கு செய்ய போகிற விஷயம் பார்க்கலாம். இப்போ இது சூட்சமம். நமக்கு எப்படி சார் லக்கா மாற்றிக்கிறது? ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் இது பண்ணிக்கலாம். ஸ்கின் அரிப்பு இருக்கிறவங்க ஸ்கின் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று சார் அரிச்சுக்கிட்டே இருக்கு, விசக்கடி மாதிரி இருக்குது சார், ஒரு தீராத வியாதிக்கு தீர்வுங்க. புற்றுநோய் சம்மந்தப்பட்டதுக்கு தீர்வு இங்கே தான் இருக்குது. அப்போ புற்றுநோய்க்கு பார்த்திங்கன்னா ராகு கேதுகள் ஒரு காரணமாக இருக்கும். புற்றுநோய் எங்கே யாருங்க இருக்கா? ராகு கேது தானே. இப்போ ராகு கேது பிடியில் இந்த உடல் காரகனும் ஆத்ம காரகனும் மாற்றுகிற காலகட்டத்தில் கோயில் வழிபாடுகள் மந்திரங்கள் சபிக்கும்போது ஒரு விமோச்சனம் கிடைக்க வாய்ப்புண்டு. அப்போ நமக்கு தீராத நோய்கள், கண்ணுக்கு புலப்படாத நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இதாக இருக்கும். எலும்பு சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது நோய்கள் ஒன்று ரொம்ப திருப்பி திருப்பி வந்துட்டுருக்கு. இது உண்டா வாழ்க்கையில் குலதெய்வ அனுகிரகம் சம்மந்தப்பட்டதெல்லாம். அப்போ கிரகணம் முடிஞ்சு அடுத்து போகும்போது போகணும், கிரகணம் முடிஞ்சு தான் போகணும். இந்த மாதிரி இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வரலாம். இது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த நேரத்தில் 4ஆம் அதிபதி கேதுவின் பிடியில் மாட்டுது. குறிப்பாக இதை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கறது வரும். 14 நாள் அக்டோபர் 21க்குள்ளே முன்னோர்கள் மகால அமாவாசை திதி கொடுப்பது இந்த ராசிக்கு சிறந்தது. தவற விட்டுற வேண்டாம். ரைட்டுங்களா? ஏன் அப்படின்னா இதுக்கு விமோச்சனம், அதாவது தவற விட்ட அத்தனைக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு இறைவனாக கொடுக்கறது இந்த காலத்தில். கர்ண மகாராஜா பார்த்திங்கன்னா யமன மேல்லோகத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு உணவுக்கு பதிலாக தங்கம், நகை இந்த மாதிரி பொருட்களாக கொடுத்தாங்க. அவர் கேட்கும்போது என்ன யமன் ஐயா இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ பூலோகத்தில் கேட்டவரும் கேட்காதவரும் அள்ளி அள்ளி கொடுத்தாய், ஆனால் உன் முன்னோர்கள் திதி கொடுக்கல. அப்போ அந்த அவர் மீண்டும் பூலோகத்துக்கு வந்து திதி கொடுத்த காலகட்டம் தாங்க அது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி திதி கொடுங்கள், நீர்நிலையில் கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க வேலை சம்மந்தப்பட்டதுக்கு வேலை நாள் எந்த உங்கள் வாழ்க்கையில் எது ஜெயிக்கணுமோ சம்மந்தப்பட்ட ஜபம் பண்ணிக்கலாம். அது சம்மந்தப்பட்ட ஒரே சிந்தனையாக இருக்கிறது. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே அதுக்குண்டான மந்திரங்கள் கேட்டு வர்றது. இதில் பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக மந்திரங்கள் இருக்குது. அது பேர் பார்த்திங்கன்னா சுயம்பர பார்வதி மந்திரம். வருமானத்தை அதிகரிக்க குபேர மந்திரங்கள், கனகதாரா சோத்திரங்கள் கேட்டு வரலாம். பிரம்மகத்தி தோஷம் குறைய பிரம்மகத்தி தோஷம் மந்திரங்கள் இருக்குது. இது மாதிரி மந்திரங்களாக ஜபிச்சு கொண்டு வாங்க. ரிஷப ராசி நிச்சயமாக ஜெயிக்கும். இந்த ராசிக்கு இயற்கையாகவே ஒரு 9 10 ஒரே கிரகம். அப்போ இயற்கையாகவே தர்ம கர்மாதிபதி யோகத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் வெளிச்சம் பெறலாம். ரைட். உங்கள் ஜாதகத்தை ஃபுல் அனலைஸ் பண்ணி இன்னும் வெளிச்சங்கள் வர ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இந்த நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்டும் எக்கனாமிக்கல் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக பண்ணணும். உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது அருமருந்தாக இந்த காலகட்டம் இருக்குது.
உறவுகள் பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்க்க இந்த மந்திரங்கள், இறை வழிபாடுகள் மூலம் நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். நம்ம பொது பரிகாரங்கள் இந்த அடுத்ததுல சொல்லுவோம். ஆனால் இந்த காலம் முழுக்க முழுக்க திதியும் இந்த கிரகணத்தையும் எப்படி நம்ம சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டிய காலகட்டங்கள் தான். இதில் முன்னோர்கள் சம்பந்தப்பட்டதில் எந்த ஒரு தோஷம், வாக்கு தோஷம், மாத்திரு தோஷம், பித்ரு தோஷங்கள், இதில் சொல்லுவாங்க தாய் வழி உறவு தந்தை வழி உறவாக இருக்கலாம், எங்கன்னே தெரியலைங்க. ஒரு சிலர்லாம் வைத்தியம் பார்த்து கண்டே படிக்க முடியாது, திருப்பி திருப்பி பார்த்திங்கன்னா செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. உடல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, கடின உழைப்புக்கு தகுந்த இப்போ 100 ரூபாய்க்கு உழைக்கிறாங்கன்னா 10 ரூபா தான் கிடைக்கும். அதில் என்னன்னே புரிவேன். அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது மாட்டிக்கும். தசாபுக்தி தொந்தரவாக இருக்குது, எது ஏதோ ஒன்று குழப்பிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சந்தேகம் வரும், நமக்கு செய்வனையாக இருக்குமா, தோஷமாக இருக்குமா, பல தொந்தரவுகள் வந்துட்டு தெரியாமல் புலப்பட்டுருப்போம். இதுக்கு அனைத்துக்கும் இந்த கிரகண காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மகுடமாக காட்சியளிக்கிறது. ரைட். ஆக மொத்தம் விடிவு காலம் வந்துவிட்டன சொல்லலாம். இவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.